الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبيه المرسلين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى: أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் இருபதில் நாம் சந்திக்க இருப்பது உலாஇக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன் என்கிற சூரத்துல் பக்ராவினுடைய ஐந்தாம் வசனம் இன்று நாம் சிந்திக்கவும் செயல்படவும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை நல்குவானாக. சங்கைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, உலாஇக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம், அவர்கள்தான் தங்கள் ரப்பிலிருந்து தங்கள் இரட்சகனிடம் இருந்து நேர்வழியை பெற்றவர்கள். வ உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அல்லாஹ்விலிருந்து ஒளியை, விளக்கங்களை, அகத்தெளிவுகளை பெற்று அறவழியில் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். எனவே இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று இறைவன் இம்ம இவ்வசனத்திலே நமக்கு புகழாரம் சூட்டுகிறான். யார் இவர்கள்? உலாஇக அலா ஹுதா, உலாஇக் அவர்கள் யார் தெரியுமா? ஹுதல்லில் முத்தகீன், இறைவன் எந்த இரையச்சம் உள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டினானோ அவர்கள்தான். எவர்கள் தெரியுமா? அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் இறைவன் எதையெல்லாம் மறைத்து நம்பச் சொல்கிறானோ அல்லாஹுவை, ரசூலை, நபிமார்களை, வேதங்களை, கியாமத்தை எழுப்புவதை, மன்னரையை, எதுவெல்லாம் கண்ணுக்கு அப்பால் மார்க்கம் விளங்கச் சொல்கிறதோ அது அத்துணையையும் நம்புவார்கள். யுகீமூன ஸலா, தொழுகைகளை நிலைநாட்டுவார்கள். யுன்ஃபிகூன், அவர்கள் செலவு செய்வார்கள். அவர்கள் வேதங்களை நம்புவார்கள். அவர்கள் மறுமையை நம்புவார்கள். இந்த ஐந்து குணங்களை கொண்டிருக்கிற உலாயிக் இவர்கள்தான் குர்ஆனிலே உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன் என்கிற வார்த்தை, வெற்றியாளர்கள் என்கிற வார்த்தை முழு குர்ஆனிலே ஆறு இடங்கள் வருகிறது. முதல் இடம் இதுதான். வெற்றியாளர்கள் யார் தெரியுமா? இறையச்சமுள்ள மக்கள்தான் வெற்றியாளர்கள். இந்த இறைமறை வசனத்திலே நாம் நன்கு கவனிக்கலாம். உலாயிக் அவர்கள் என்கிற வார்த்தையை அல்லாஹ் இரண்டு முறை சொல்கிறான். அவர்கள் நேர்வழியில் இருப்பவர்கள், அவர்கள் வெற்றியாளர்கள் என்று இரண்டு முறை அவர்கள் அவர்கள் என்று வருவதே முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இவர்கள்தான் நேர்வழி பெறுகிறார்கள், இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்கிற உறுதிப்பாட்டை சொல்வதற்காக ஒரே வார்த்தையை அல்லாஹ் இரண்டு முறை சொல்கிறான். மேலும் பார்ப்பீர்களேயானால் உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், ஹும் என்கிற வார்த்தைக்கும் அவர்கள் என்றுதான் அர்த்தம், உலாயிக் என்கிற வார்த்தைக்கும் அவர்கள் என்றுதான் அர்த்தம். ஏன் அல்லாஹ் இருமுறை அவர்கள் என்று சொல்கிறான் தெரியுமா? இவர்கள் மட்டும் தான் வெற்றியாளர்கள். இவர்களை தவிர்த்து யார் மறைவானவற்றை நம்பவில்லையோ, தொழுகையை நிலைநாட்டவில்லையோ, யார் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களை பொருளாதாரங்களை அல்லாஹ்வுடைய நல்வழியில் செலவழிக்கவில்லையோ, யார் வேதங்களை மறுக்கின்றார்களோ, யார் மறுமையை மறந்து விடுகிறார்களோ, இவர்கள் வெற்றியாளர்கள் அல்ல, நஷ்டவாளிகள் என்பதை சொல்லும் பொருட்டுதான் அல்லாஹ் உலாயிக் என்கிற வார்த்தையோடு ஹும் என்கிற வார்த்தையை சேர்த்து இவர்கள் மட்டும்தான் வெற்றியாளர்கள் என்கிற வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். உலகத்திலே நேர்வழி என்பது அல்லாஹ்வால் மட்டும்தான் கிடைக்க முடியும். நாம் ஹிதாயத்தை படைக்க முடியாது, நாம் ஈமானை படைக்க முடியாது, நாம் நினைத்ததை செய்ய முடியாது. ஏன்? ஃபஆலுல் லிமா யுரீத், அல்லாஹ் என்ன நாடுகிறானோ அதை மட்டும்தான் செய்வான், அவனுடைய நோக்கம் மட்டும்தான் நிறைவேறும். நஹ்னு நுரீது வல்லாஹு யுரீத் ஃபஆலுல் லிமா யுரீத், நாமும் நாடுவோம் அவனும் நாடுவான், அல்லாஹ் நாடியது மட்டும்தான் நடக்கும் என்கிற ஈமான் ஒவ்வொரு மூமினுக்கும் உண்டு. அந்த அடிப்படையில் மிர் ரப்பிஹிம் என்கிற வார்த்தையிலே ரப்பிலிருந்து தான் நேர்வழி கிடைத்தது, ரப்பிலிருந்து தான் ஈமான் கிடைத்தது, ரப்பிலிருந்து தான் குர்ஆனுடைய அகத்தெளிவு கிடைத்தது, குர்ஆனுடைய பிரகாசம் கிடைத்தது. ரப்பு நாடாமல் ஒரு மனிதன் ஒரு எழுத்தை கூட அறிய முடியாது, ஒரு நேர்வழியை பெற முடியாது, வெற்றியை அடைய முடியாது. எந்த வெற்றிக்கு பின்னால் அல்லாஹ் மட்டும் தான் இருப்பான் என்ற அடிப்படையை நம்புவதற்காகத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே மிர் ரப்பிஹிம், தங்கள் ரப்பிலிருந்து நேர்வழியை பெற்ற கூட்டம் இவர்கள் என்று அல்லாஹ் வர்ணிக்கின்றான். கணித்துக்குரிய பெருமக்களே, இந்த வசனத்துக்கு விளக்கம் என்ன தெரியுமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அல்லாஹு அன் சொல்லி காண்பிப்பார்கள். தங்கள் ரப்பிலிருந்து இந்த குர்ஆன் என்கிற நேர்வழியை பெற்றுக்கொண்டு, தங்கள் ரப்பிலிருடைய தௌஃபீக்கை பெற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்வெல்லாம் இந்த ஹிதாயத்தை முன்வைத்து, குர்ஆனுடைய பிரகாசத்தை முன்வைத்து வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். விளைவு என்ன? என்ன பயன் தெரியுமா? அவர்கள் பெறுகிற லாபம் என்ன தெரியுமா? உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன். அவர்கள் தேடிச் சென்ற ஹிதாயத், அவர்கள் நாடி சென்ற இந்த ஹிதாயத்தின் காரணமாக, குர்ஆனுடைய ஒளியின் காரணமாக சொர்க்கத்தை அடைவார்கள். சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள், வெற்றி அடைவார்கள். மன்னரை முதல் கொண்டு மறுமை வரை அத்துணை நிகழ்விலும் வெற்றிகளை பெறுவார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அஞ்சிய நரகத்தை விட்டும், கபருடைய வேதனையை விட்டும், இறைவனின் கோபத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவார்கள். இதுதான் உண்மையான வெற்றி என்பது. எனவேதான் அல்லாஹ் சொல்லும் பொழுது அலா ஹுதா என்கிற வார்த்தையை பயன்படுத்துவான். குர்ஆனிலே எங்கெல்லாம் அலா என்கிற வார்த்தை வருமோ உயர்வு என்ற அர்த்தத்தை காண்பிக்கும். இவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். ஏன்? அலா ஹுதம் மிர் ரப்பியும், தங்கள் ரப்பிலிருந்து உயர்ந்த நேர்வழியை பெற்ற காரணத்தினாலே இப்படிப்பட்ட ஒரு வெற்றி, தாங்கள் தேடிய நிம்மதியும் சொர்க்கமும் கிடைத்தது. தாங்கள் அஞ்சிய நரகமும் இறைவனின் கோபமும் அற்று போனது என்று சொன்னால் இதுதானே உண்மை வெற்றி என்பது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு நேரம் சொன்னாங்க, நாம் பார்க்கிறோம், அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவானவற்றை நம்புவது அரபிகளின் பழக்கமாக இருந்தது. வேதங்களை நம்புவது வேதக்கார பழக்கமாக இருந்தது. அல்லாஹ் இரண்டையும் ஒன்று சேர்த்து சொன்னான். யார் மறைவையும் நம்பி வேதங்கள் நம்புவார்களோ அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். இந்த ஐந்து குணங்களில் ஒன்றை விட்டாலும் கூட நம்முடைய வெற்றி தாமதமாகும் அல்லது கேள்விக்குறியாய்விடும். எனவேதான் இந்த முத்தகீன்கள், இரையச்சமுள்ள மக்களின் ஐந்து குணங்களை பெற்றுக்கொண்டு யார் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். குர்ஆனிலே வெற்றி என்கிற வார்த்தைக்கு அல்லாஹ் ஃபலாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான், முஃப்லிஹூன் என்று சொல்லுகிறான். உண்மையிலேயே அரபி பதங்களிலே ஃபலாஹ் என்று சொன்னால் விவசாயி என்ற அர்த்தம். விவசாயி ஒரு நிலத்தை உழுகிறார், உல நிலத்தை பிளக்கிறார், விதைகளை செலுத்துகிறார் அல்லவா? எப்படி இவர் நேரான பாதையில் நடப்பதற்காக வேண்டி பாதைகளை பிளந்து கொண்டு அநீதங்களை விட்டுவிட்டு அந்த தேவையில்லாதவைகளெல்லாம் விலக்கிவிட்டு எது நன்மையோ எது உண்மையோ எது சத்தியமோ குர்ஆன் என்ன சொல்கிறதோ அதை மட்டும் பின்பற்றி வாழ்கிறார் அல்லவா? எனவேதான் முஃப்லிஹூன் என்று சொன்னால் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, மனம் விரும்புகிறதோ இல்லையோ, கஷ்டங்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு குர்ஆனுடைய பாதையிலே, நேரான பாதையிலே, நேர் ராஜ பாட்டையிலே யார் சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். தங்கள் இலக்கான அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்காக, உயர்ந்த சொர்க்கத்தை அடைவதற்காக, அல்லாஹ்வின் திருமுகத்தை காண்ப காண்பதற்காக எல்லா உலகத்தின் ஹராம்களை பிளந்தெடுத்து விட்டு ஹராம்களை துண்டித்து விட்டு வாழ்கிறார்களே, இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் புகழாரம் சூட்டுகிறான். ஒரு நேரம் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள், சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னா நக்ரமில் குர்ஆன், நான் குர்ஆன் நிறைய ஆயத்து ஓதுறோம், ஃபனர்ஜு வெற்றியடைவோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இன்னும் சில நேரங்களிலே குர்ஆனை ஓதுகிறோம், ஃபனகாது அன்னை அச, நிராசை ஏற்படுகிறது. இப்படியெல்லாம் அமல் செய்ய முடியாமல் போய்விட்டால், இப்படியெல்லாம் வாழ முடியாமல் போய்விட்டால், குர்ஆன் படி முழுக்க முழுக்க வாழ முடியவில்லை என்று சொன்னால் நஷ்டமடைந்து விடுவோமோ என்கிற அச்சம் ஏற்படுகிறது. ஒரு பக்கம் ஆதரவு, ஒரு பக்கம் அச்சம், இரண்டும் வருகிறதே நாயகமே என்று சஹாபாக்கள் நபியிடத்திலே போய் கேட்கின்றார்கள். கேட்கிற பொழுது சொன்னாங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்களே, சொர்க்கவாதி யார் என்றும் நரகவாதி யார் என்றும் குறிப்பிட்டு சொல்லட்டுமா என்று பெருமானார் கேட்க சஹாபாக்கள் சொல்லுங்கள் நாயகமே, அதுதான் பயமாக இருக்கிறதே, அச்சமாக இருக்கிறது என்று சஹாபாக்கள் முன்மொழிய சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன் தொடங்கி இந்த ஆயத்து வரை உலாயிக அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் வ உலாயிக ஹும் முஃப்லிஹூன் என்கிற ஆயத்தை ஓதி இவ்வசனங்கள் யார் வாழ்கிறார்களோ, வாசிப்பதோடு வாழ்க்கையோடு சேர்த்து வாழ்கிறார்களோ, குர்ஆனை குர்ஆனை பின்பற்றி இந்த ஐந்து குணங்களை தங்கள் வாழ்க்கையின் மேற்குணங்களாய் மேற் மாற்றிக்கொண்டு வாழத் தொடங்கிவிட்டால் இவர்கள் தான் சொர்க்கவாதிகள் என்று பெருமானார் சொல்லிவிட்டு காஃபிர் யார் தெரியுமா? அடுத்த வசனம் துவங்குகிறது. இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் என்று ஆரம்பித்து அதீம் என்கிறவர் ஓதிவிட்டு இந்த குணம் யாரிடம் இருக்கிறதோ இவர்கள் தான் நரகவாதிகள் என்று பெருமானார் சொல்லி சொன்ன உடனே சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் அந்த காஃபிர்களுடைய செயலில் இல்லைதானே என்று மீண்டும் கேட்கும் பொழுது, இல்லை இல்லை, நீங்கள் உண்மையாக முஃமின்கள் என்று பெருமானார் வாழ்த்து கூறினார்கள். எனவே கண்ணியமான பெருமக்களே, இவ்வசனத்திலிருந்து நாம் பெறுகிற படிப்பன் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிற, அல்லாஹ் தருகிற நேர்வழி வந்த பிறகு தடம் புரண்டு போகாமல் அந்த நேர்வழியில் நிலைத்திருந்து முத்தகீன்களாக நம்மை மாற்றிக்கொள்ள ஐந்து குணங்களை கையகத்தில் வைத்துக் கொண்டு நாம் உண்மையான வெற்றியாளர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் முத்தகீன்களாக மாற வேண்டும். முத்தகீன்களாக மாற வேண்டும் என்றால் மேற்சொன்ன ஐந்து குணங்களும் நம் வாழ்வில் குடிகொள்ள வேண்டும். மீண்டும் ஞாபகப்படுத்துவோம், இறைவனால் மறைக்கப்பட்ட கைபை, மறைவானவற்றை நம்பி அல்லாஹ்வை, ரசூலை, வேதங்களை, ஈமானை நம்புவது, தொழுகையை நிலைநாட்டுவது, கொடுக்கப்பட்ட பொருளாதாரத்தை ஈகை குணங்களோடு தர்மம் செய்வது, வேதங்கள் அத்துணைகளையும் நம்பி அமல் செய்வது, மறுமையை முன்வைத்து வாழ்வது என்கிற இந்த ஐந்து கோட்பாடுகளை வாழ்வின் முன்வைத்து விட்டால் நாமே இறையச்சம் உள்ளவர்கள், நாமே முஃமின்கள், நாமே குர்ஆனின் மூலமாக வெற்றியடைந்தவர்கள், நாம் தான் நேர்வழியில் வாழ்பவர்கள், நாம் தான் சொர்க்கவாதிகள், நாம் தான் வெற்றியாளர்கள். வல்லோன் அல்லாஹ் இந்த உயர்ந்த அம்சத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி நஷ்டவாளர்கள் நம்மை காப்பாற்றுவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.